Hi students, welcome to Exams Efficient. நாங்கள் இந்த வீடியோவில் மாணவர்களாகிய உங்களது தொடர்புகளை காணும் திறன்களை சோதிக்கும் வினாக்கள் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கிறோம். எனவே நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இந்த வீடியோவிலையும் தொடர்புகளை இனங்காணல் தொடர்பாக 5 வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். முதலாவது கேள்வியை பாருங்க. இடைவெளியில் வர வேண்டிய இலக்கத்தை எழுதுக. எங்களுக்கு ஒரு அறுகோணி படம் தந்திருக்கிறோம். இந்த அறுகோணி குறுக்கு கோடுகளால பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டத்துக்குள்ள 6 என்ற இலக்கமும் இதுக்குள்ள 7, 10, 36, 42 இதுல இடைவெளி போட்டிருக்கிறோம். விடை வந்துக்கிறவங்களுக்கு முதலாவது விடை 50, இரண்டாவது விடை 60, மூன்றாவது விடை 45. சரி, நாங்கள் பார்ப்போம் இதுல போட்ட இலக்கங்கள் என்ன தொடர்புல வருகின்றது. இதுல 6, 7, 10, 36, 42. நாங்க இப்ப குறுக்கால பார்ப்போம். இதுல 6, இதுல 36. ஆகவே 6 6ஆல பிரிக்கணும்னா எங்களுக்கு 36 வரும். அதே மாதிரி 7ஐயும் 6ஆல பிரிக்கணும்னா எங்களுக்கு 42 வரும். 7 6 42. ஆகவே நாங்க என்ன செய்யணும்? 10ஐயும் 6ஆல பெருக்கணும். 16 60. ஆகவே இந்த இடைவெளியில வர வேண்டிய இலக்கம் 60 எங்களுக்கு இரண்டாவது விடையாக இருக்குது. 9 49 எங்களுக்கு இரண்டாவது விடையாக இருக்குது. இது உங்களுக்கான மூன்றாவது வினா. இதுல பாருங்க, ஒரு செவ்வகம் தந்திருக்கிறோம். அதுல முதல் வரிசையை பாருங்க. அதுல 2, 4, 6, 8, 10 இலக்கங்கள் இருக்குது. ஆகவே இந்த இலக்கங்கள் வந்து இரண்டின மடங்காக இருக்குது. 2, 2ஓட 2 கூட்டினமெண்டா 4, 4ஓட 2 கூட்டினமெண்டா 6, 6ஓட 2 கூட்டினமெண்டா 8, 8ஓட 2 கூட்டினமெண்டா 10. ஆகவே இந்த முதல் வரிசையில் உள்ள எல்லா எண்களும் இரண்டின் மடங்காக இருக்குது. நாங்க இப்ப ரெண்டாவது வரிசையை பார்ப்போம். இதுல 3, 6, 9, 12, 15 இந்த 5 இலக்கங்களும் மூன்றின் மடங்காக இருக்குது. 3, 3ஓட 3 கூட்டமெண்டா 6, 6ஓட 3 கூட்டமெண்டா 9, 9ஓட 3 கூட்டினமெண்டா 12, 12ஓட 3 கூட்டினமெண்டா 15. ஆகவே இந்த 5 இலக்கங்களும் மூன்றின் வரிசையில இருக்குது. அடுத்து நாங்க பார்ப்போம் மூன்றாவது வரிசையில் உள்ள இலக்கங்களை. இது வந்து 5, 10, 15. இதுல இடைவெளி இங்கால 25. நாங்க இப்ப பார்ப்போம் இந்த இலக்கங்கள் வந்து 5இன் மடங்காக இருக்குது. 5, 5ஓட 5 கூட்டினமெண்டா 10, 10ஓட 5 கூட்டினமெண்டா 15. ஆகவே நாங்க என்ன செய்யணும்? 15ஓட 5 கூட்டணும். 5 கூட்டினமெண்டா 20, 20ஓட 5 கூட்டினமெண்டா 25. ஆகவே இடைவெளியில் வர வேண்டிய இலக்கம் 20.
சரி, நாங்கள் இப்போ நான்காவது வினாவை பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு வட்டங்கள் ஒன்றோடொன்று இணைத்தபடி இருக்குது. இந்த முதலாவது வட்டச்சோடியில் 5, இதில் 26 இருக்குது. இரண்டாவது வட்டச்சோடியில் இதில் 8, இதில் 65, இதில் 4, இதில் 17. அதே மாதிரி நான்காவது படத்தில் 10, இதில் வந்து எங்களுக்கு இடைவெளி இருக்குது. நாங்கள் இப்போ பார்ப்போம். இதில் 5, இதில் 26. நாங்கள் 5 5ஆல் பெருக்கினோம்டா எங்களுக்கு 25 வரும். இதில் 26 போட்டிருக்குது. ஆகவே இந்த 25ஓட ஒன்றை கூட்டினோம்டா எங்களுக்கு 26 வரும். ஆகவே 5 5ஆல் பெருக்கி வார விடையோட ஒன்றை கூட்டி கீழே போட்டிருக்கணும். அதே மாதிரி இந்த படத்தை பார்ப்போம். இதில் 8, 8 நாங்கள் 8ஆல் பெருக்கினோம்டா 8 64, 64ஓட ஒன்றை கூட்டி இதில் 65ன்னு சொல்லி போட்டிருக்குது. அடுத்தது மூன்றாவது படத்தை பார்ப்போம். இதில் 4, இதில் 17. நாங்கள் 4 4ஆல் பெருக்கினோம்டா நன்னாங்கு 16, 16ஓட ஒன்றை கூட்டி இதில் 17 போட்டிருக்கணும். ஆகவே இது போலதான் நான்காவது படமும் வரும். 10 நாங்கள் 10ஆல் பெருக்கணும். ஆகவே 10 10 100, 100ஓட ஒன்றை கூட்டினோம்டா 101. ஆகவே இடைவெளி வர வேண்டிய இலக்கம் 101 எங்களுக்கு இரண்டாவது விடையாக இருக்குது. இது உங்களுக்கான ஐந்தாவது வினா. இதுல ஒரு படம் தந்திருக்கணும். இந்த படத்தை பார்ப்போம். இதுல 7 3 4 6, கீழே 8 4 5 7 6, இதுல இடைவெளி 1 7 9 5 8 ஆகிய இலக்கங்கள் இந்த படத்துல தந்திருக்கிறோம் எங்களுக்கு. நாங்க இப்ப முதலாவது வரிசையை பார்ப்போம். இதுல 7 3 4 6. நாங்க முதல்ல என்ன செய்வோம், இந்த இரண்டு இலக்கங்களையும் கூட்டுவோம். ஆகவே 7ஓட 3 கூட்டினோம்டா 10, 10ல இருந்து நாங்க 4 கழிச்சோம்டா 6 வரும். ஆகவே முதல் இரண்டு எண்களையும் கூட்டணும். பிறகு கூட்டி வார விடையில இருந்து மூன்றாவதான இலக்கத்தை கழிக்கணும். கழிச்சோம்டா வார விடதான் இங்கால இருக்குது. அப்ப 7 3 10, 10ல 4 கழிச்சோம்டா 6. சரி, நாங்க இரண்டாவது பார்ப்போம். இரண்டாவது வரிசைய 8 4, 8ஓட நாங்க 4 கூட்டினோம்டா 12, 12ல இருந்து 5 கழிச்சோம்டா எங்களுக்கு 7 வரும். அதே மாதிரி பார்ப்போம். இந்த மூன்றாவது வரிசையையும் இதுல 6, இதுல இடைவெளி இருக்குது, இதுல 1, இங்கால 7 இருக்குது. நாங்கள் 6ஓட ஏதோ ஒரு இலக்கத்தை கூட்டி வார விடையில இருந்து 1 கழிச்சோம்டா எங்களுக்கு 7 விடையாக வரணும். ஆகவே எந்த இலக்கத்திலிருந்து நாங்கள் 1 கழிச்சோம்டா 7 வருமெண்டா நாங்கள் என்ன செய்யணும்? இந்த 7ஓட 1 கூட்டுவோம். முதல்ல 7 3 எத்தனை? 8. ஆகவே நாங்கள் 8லிருந்து 1 கழிச்சோம்னா தான் எங்களுக்கு விடை 7ஆக வரும். ஆகவே இந்த இரண்டு இலக்கங்களை கூட்டும் போது எங்களுக்கு விடை 8 வரணும். இதுல 6 இருக்குது. ஆகவே 6ஓட எத்தனையை கூட்டினால் எங்களுக்கு விடை 8 வரும்? 6 2. ஆகவே இந்த இடைவெளியில வர வேண்டிய இலக்கம் 2. இப்ப பார்ப்போம், நாங்கள் 6ஓட 2 கூட்டினமெண்டா 8, 8லிருந்து 1 கழிச்சமெண்டா 7. நாங்க இடமிருந்து வலமாக செய்யும் போது எங்களுக்கு வந்து விடைகள் சரியாக வந்திருக்குது. இனி நாங்க பார்ப்போம், மேலிருந்து கீழாக செய்யும் போதும் எங்களுக்கு இந்த விடைகள் வருதுண்டு. 7ஐயும் 8ஐயும் நாங்க கூட்டினமெண்டா எங்களுக்கு 15, 15ல 6 கழிச்சமெண்டா 9. அடுத்தது பார்ப்போம், 3 4, 4ஐயும் 3ஐயும் கூட்டமெண்டா 7, 7ல 2 கழிச்சமெண்டா 5, 5 4 9, 9ல 1 கழிச்சமெண்டா 8. ஆகவே நாங்க செஞ்ச விடை சரி. எங்களுக்கு விடை 2. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.